வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பல் ஏதாவது ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஏதோ ஒரு இயக்கத்தை கையில் எடுத்தாலே அது கண்டென்ட்டா மாறுறத தடுக்கவே முடியல. அவங்களும் என்னென்னமோ செஞ்சு பாக்குறானுங்க, ஆனா சிக்கிடுறானுங்க. ஏன்னா அந்த கொண்டைய மறைக்கணும்ல, கொண்டைய மறைக்க மறந்துடுறானுங்க, சிக்கிடுறானுங்க. அப்புறம் நம்ம வச்சு செய்யறோம். இதுல என்ன ஆகி போச்சுன்னா, கையெழுத்து தமிழ்நாட்டுல இருக்கிற கல்விக்காக வாங்குற, மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்தணும் வாங்குற. ஆனா யாருகிட்ட போய் வாங்குறானுங்க? இங்க வட இந்தியாவில இருந்து வேலைக்கு வந்திருக்கிற ஆளுக, வட இந்தியாவில இருந்து வட சென்னையில கடை வச்சிருக்கிற ஆளுக, அந்த கடைக்குள்ள எல்லாம் பூந்து பூந்து கையெழுத்து வாங்கிட்டு இறங்கி கிளம்பி போயிருக்காங்க போட்டா எடுக்கவும். என்ன பாஸ், என்ன இது, இதெல்லாம் அரசியலா அப்படின்னு கேட்கிற நிலைமையில இருக்கிறாங்க. இதுக்கு இடையில முதலமைச்சர் வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. டே, என்னய்யா கோமாளித்தனம் பண்ணிட்டு தர்றீங்க, என்னய்யா அது கோமாளித்தனம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் அடிக்க, உதயநிதி தான் பங்குக்கு அடிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? யோ, இந்த மிஸ்டு கால் கட்சி தானே நீயே, அதான் ஏன் அப்படி திரியிற அப்படின்னு அவர் ஒரு போடு போட, இன்னைக்கு காண்டாகி கடுப்பா இருக்க ஆட்டுக்குட்டி அது உடனே நீங்க வாங்க நான் பாக்குறேன், சரி சரியா நிப்போம், சவால் விடவா அப்படின்ட்டு அது ஒரு பக்கம். ஆக மொத்தம் ஆட்டுக்குட்டிய வசமா வச்சு அறுத்து முடிச்சுட்டாங்க. நாளைக்கு பிரியாணி தான். இதுல என்னன்னா அவங்களே வாண்டடா வந்து சிக்கினது தான் பியூட்டியே. நேத்தே நம்ம பார்த்தோங்க, நிறைய இடங்கள்ல பிஸ்கட்டை கொடுத்து ஏமாத்தி குழந்தைங்களை கூப்பிட்டு கையெழுத்து வாங்கினானுங்க. நிறைய இடத்துல தவிர்க்கவே முடியாம போய் கம்பல் பண்ணி கையெழுத்து வாங்கினான். அப்படி ஒரு இடத்த சொல்லவா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல முன்னாள் எம்எல்ஏ அதிமுக காரர், அவரை போய் நொய்யி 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 நோண்டி அவரை கையெழுத்த வாங்கி கடைசியில அதை போட்டா எடுத்து போட்டு மொத்தமா முடிச்சு விட்டாங்க அவர் சோழிய. கடைசியில அதிமுக கட்சியில இருந்து அவரை நீக்கிட்டாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும், பாஜக காரன் உங்களை காலி பண்றதுக்கே கண்காணிப்பா திருறான். இப்ப இந்த எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ முடிஞ்சிட்டாரா? ஏற்கனவே RSS ஊர்வலத்தை திறந்து வச்சு ஒரு ஆளை தூக்கி வெளியே போட்டாங்க, ஒரு முன்னாள் மந்திரிய. இப்படி எல்லாருமே கரெக்டா ஸ்கெட்சை போட்டு அதிமுக தூக்குறான். இந்த அரைவேக்காடுகள் போய் சிக்கிக்குது, சிக்கி மாட்டி சீரழியுதுங்க. அதுதான் நேத்து நடந்து போச்சு. ஆக நேத்து பூரா சிக்குனானுங்க. என்னவா பிஸ்கட் கொடுக்கறது எங்க, ஸ்கூல் பிள்ளைங்க பையோட புடிச்சு தூக்கிட்டு வந்து கையெழுத்து வாங்கினது எங்க, எல்லா அட்ராசிட்டியும் நடந்து போச்சுங்க. அதுல வேற ஆன்லைன்ல வேற ஓட்டிங் விற்கிறாங்களாம். நீ பண்ற வேலையே அறவேக்காட்டு வேலை, இதுல ஆன்லைன்ல ஓட்டிங் வேற. இதெல்லாம் இருக்கட்டும். வினோஜ் வி செல்வம்னு ஒரு பையன் இந்த துப்பாக்கியை வச்சுட்டுலாம் போஸ் கொடுத்துட்டு இருப்பானே, நான்லாம் பயங்கரமான ஆளு அப்படின்னு ரவுடித்தனம் பண்ணுவானே வட சென்னையில, அதே தான் அந்த சேட்டன் தான் வந்து இங்க வந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கான். அந்த ஆள் என்ன பண்ணிருக்கான்னா, அவங்க ஊர்ல 4 பேர்ட்ட சொல்லி வச்சுட்டான் வட சென்னையில, 4 பீடா கடை, 4 இந்த மருதாணி வைப்பாங்கல்ல, மெகந்தி, அது வைக்கிற கடையில 4 கடையில சொல்லிட்டானுங்க. 4 நகை கடை, 4 சேலை கடை எல்லாத்தையும் சொல்லி ஏற்கனவே செட்டப் பண்ணியாச்சு. ஜல்லுன்னு வர்றாப்புல வந்து காரை விட்டு இறங்குறாப்புல போய் கையெழுத்து வாங்குறாப்புல. அங்க இருக்கிற அத்தனை நார்த் இந்தியனும் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. கையெழுத்து போட்டு கொடுத்த உடனே இதை மக்கள்லாம் கவனிக்கிறாங்க அப்படின்னா நார்த் இந்தியன்ட்ட வாங்குறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வாங்குறாங்க, வேற யார்ட்டையும் வாங்க முடியல, வேற யாரும் போட மாட்டாங்க. தெரிச்சு ஓடுறாங்க, ஏய் போயா ஏ அப்படின்னு. ஆக மொத்தம் அந்த நார்த் இந்தியன்ட்ட வாங்கி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நேத்து பூரா இந்த சமூக வலைத்தளங்கள்ல புளிச்சுன்னு துப்பிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஆக நேத்துல இருந்தே சிக்கிறதே இந்த ஆளுங்களுடைய வேலையா போச்சு. சின்ன பிள்ளைங்க கூட அசிங்கப்படுத்திட்டு போயிடுச்சுங்க, ஏய் போயா அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம ஆளுங்க வச்சு செய்ய மாட்டாங்களா? உதயநிதி ஸ்டாலின் போய் பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, என்ன சார் இப்படி ஆயிடுச்சு, குழந்தைங்க பூரா ஓடுறானுங்க, பிஸ்கட்டை கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்க, புடிச்சு இழுத்துட்டு வந்து டே தம்பி டே தம்பி கையெழுத்து போட்டு போடா அப்படின்னு புடிச்சு இழுக்கிறாங்களே சார் அப்படின்னா அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, முன்னாடி எப்படிங்க கட்சியில ஆள் சேர்த்தாங்க, மிஸ்டு கால் கொடுத்தா கட்சியில சேர்த்தானா 1 கோடி பேரை சேர்த்தாங்க, இப்ப பிஸ்கட்டை கொடுத்து சேர்க்கிறாங்க. முன்னாடி மிஸ்டு கால் கொடுத்து மக்களை சேர்த்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கப்புறம் இப்ப பிஸ்கட்டை கொடுத்து சேர்க்கிறாங்க. ஆக போற போக்குல தக் லைஃப் பண்ணி விட்டாரு, அசிங்கப்படுத்தி விட்டாரு இந்த கும்பலை. டேய் அன்னைக்கு மிஸ்டு கால் கொடுத்து அன்னைக்கு பிஸ்கட் கொடுக்குறடா அப்படின்னு. ஆக மிஸ்டு காலை வச்சு அசிங்கப்படுத்தி உதயநிதி ஒரு பக்கம் சம்பவம் பண்ண அவங்க அப்பா ஸ்டாலின் வந்துட்டாரு. அவர் என்ன சொல்றீங்க, இன்னைய கோமாளித்தனமா இருக்கு, என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க, பாஜகவுக்கு சவால் விடுறேன்னு சவால் விட்டுருக்காருங்க. பாரு நான் உனக்கு சவால் விடுறையா, மும்மொழி கொள்கைக்கு எதிராக நீ கையெழுத்து வாங்குறீல, உனக்கு தில்லு இருந்தா, உனக்கு தெனாவட்டு இருந்தா, நீ பயங்கரமான ஆளுன்னா, ஒரிஜினலான ஆளுன்னா நீ வா, எலெக்ஷனுக்கு வா, எலெக்ஷன்ல போய் நின்னுக்கிட்டு மும்மொழி கொள்கையை சொல்லி நீ ஓட்டுக்கள், அன்னைக்கு இருக்கும் உனக்கு ஆப்பு, அதான் உனக்கு கடைசி. மும்மொழி கொள்கையை வேணும்னு நீ கேட்டேன்னா அன்னைக்கு தான் தமிழக மக்கள் போடுறான் வாக்கு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சவால் விட, உடனே இந்த ஆளு நீங்க இருமொழி கொள்கையை வச்சு ஓட்டு கேட்பீங்களா? அட கூமுட்டை, காலம் பூரா இருமொழி கொள்கை சொல்லித்தாயே ஓட்டை வாங்கியிருக்காங்க. இருமொழி கொள்கைக்கான போராட்டம் தாயே அவங்கள ஆட்சியிலே அமர்த்துச்சு. இந்த அடிப்படை அறிவு கூட ஆட்டுக்குட்டிக்கு தெரியாதா? அது வேறு சவால் விடுறேன்னா அது ஒரு பக்கம், நீங்க இருமொழி கொள்கையை வச்சு நீங்க ஓட்டு கேட்பீங்களா? ஐயோ ஐயோ, இதுங்களெல்லாம் என்னத்தை சொல்ல. ஆக பெரம்பூர்ல பேப்பர் மில் சாலையில வடக்கன்ஸ் எல்லாம் வச்சு 4 கையெழுத்தை வாங்கிட்டு இந்த பாஜக சங்கி ஓடி போக தமிழிசை அக்கா உருக்கமா பேசியிருக்கிறாங்க, தமிழுக்காக நான் உயிரையே விடுவேன் அப்படின்னு. எல்லாம் சிரிச்சுட்டாங்களாம். பேருதாம்மா உனக்கு தமிழிசை, நீ வந்து வடமொழி இசையா இருக்கியம்மா, சமஸ்கிருத இசையுமா இருக்கியம்மா, இந்தி இசையா இருக்கியம்மான்னு வச்சு செய்யறாங்க நம்ம அக்காவை. அக்கா சொல்றாங்க உசுரவே கொடுப்பேன்னு. அப்ப நம்ம ஆளுங்க பூரா சுத்து போட்டு சாத்தி விட்டாங்க. ஏமா நீ அம்புடு தூரம் போய் தமிழுக்கெல்லாம் உசுர கொடுக்க வேணாம், தமிழை அலுவல் மொழியாக சொல்ல முடியுமா உன்னால? இங்க மும்மொழியை திணிச்சிட்டு இருக்கான், நம்ம மொழியை காலி பண்றதுக்கு எல்லாம் பண்றான், அவங்ககிட்ட போய் அலுவல் மொழியாவது மாத்த சொல்ல முடியுமா அப்படின்னு வச்சு செஞ்சிருக்காங்க. எனக்கு என்னன்னா அக்காவுடைய பழைய நினைவு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு. என்ன தெரியுங்களா? அக்கா தலைவரா இருக்கும்போது மெம்பர்ஷிப் போட போறோம், நீங்க வாங்கக்கா தொடங்கி வைங்கன்னு கூப்பிட்டானுங்க. எங்க? திருவண்ணாமலையில. அக்காவும் நம்பி அலை கடல் என்ன மக்களை திரட்டி வச்சு உட்காந்துருப்பாங்களான்னு போய் பார்த்தா அங்க போய் திருவண்ணாமலையில 10 பேர் கூட இல்லைங்க. அந்த 10 பேர்ல 4 பேர் தான் bjp. மிச்சவங்களாம் அந்த கோயில் வாசல் உட்காந்து பிச்சை எடுப்பாங்கல்ல, அவங்கள அப்புறம் புடிச்சு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஏங்க நான் விளையாட்டுக்கு பேசலங்க, உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆளுங்களை மெம்பர்ஷிப் போடுறேன்னா அங்க பிச்சை எடுத்திருந்த அத்தனை பேரையும் கூட்டு வந்து உட்கார வச்சு இவங்க தான் நம்ம மெம்பர் அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. என்ன கொடுமை கோப்பால் அப்படின்ற மாதிரி அக்கா நொந்து நூடுல்ஸ் ஆகி பேசாம கூட அங்க இருந்து தலை தெறிக்க ஓடி வந்தாங்க. நான் என்ன கேக்குறேன் அக்கா, நீங்க தமிழுக்கெல்லாம் உசுறு கொடுக்க வேணாம். உங்க ஊர்ல நீங்க ஆளுநரா இருக்கும்போது பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியில ஜிப்மர் மருத்துவமனையில புதிய கட்டடத்தை திறக்கும் போது ஒரு தமிழ் தாய் வாழ்த்தை கூட போடாம உங்களை அசிங்கப்படுத்தினாங்க. சமஸ்கிருத ஸ்லோகனை சொல்லிட்டு போனானுங்க. நீங்களும் கதறி பாத்தீங்க. ஆனா பாட்டு தமிழ் தாய் வாழ்த்து போடவே இல்லையே. சங்கராச்சாரியர் வந்தாராதான் உங்க ஆளு. நீங்க கூட உங்க மூஞ்சில எறியும் போது கூட பிச்சை போற மாதிரி போடும்போது கூட கையேந்தி வாங்கினீங்களே, அந்த சங்கராச்சாரியாரு அவரு தமிழ் தாய் வாழ்த்துக்கு எந்திரிச்சு நிக்கல. அந்த நேரத்துல கேட்க உங்களுக்கு வக்கு இல்ல. சமஸ்கிருதத்துக்கு 1450 கோடிக்கு மேல செலவழிச்சிருக்காங்க. இப்ப எடுத்த கணக்குப்படி பார்த்தா 2000 கோடிக்கு மேல செலவழிச்சிருக்காங்க சமஸ்கிருதத்துக்கு. தமிழுக்கு வெறும் 29 கோடியில இருந்து 40 கோடி வரையும் செலவழிச்சிருக்காங்க. அதை தட்டி கேட்க உங்களால முடியல. கேந்திர வித்யாலயா ஸ்கூல்ஸ்ல தமிழே படிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி தமிழ் வாத்தியார்களை அப்பாயின்ட் பண்றதே நிறுத்திட்டாங்க. தமிழ் சொல்லி கொடுக்கறதே நிறுத்திட்டானுங்க. அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்ல. ஆனா கூச்சமே படாம நான் தமிழுக்காக உயிரை கொடுப்பேன்றீங்களேக்கா, எப்படி இதெல்லாம்? அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இந்த கும்பலுக்கு எலெக்ஷன்ல பாடம் கிடைச்சிரும். ஏன்னா தமிழ்நாட்டுல என் குழந்தைகளை மும்மொழி கொள்கைன்ற பேர்ல என் மொழியை அழிச்சு என் குழந்தைகளுக்கும் பாரத்தை ஏத்தி பள்ளிக்கூடம் பக்கம் வரவிடாம ஆக்கி எல்லா யோக்கியத்தனத்தையும் பண்றதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க. ஒருபோதும் அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இன்னைக்கு முதலமைச்சர் அடிச்சிருக்காரு, உதயநிதி அடிச்சிருக்கான்னு இல்ல, நாங்கெல்லாம் தினந்தோறும் அடிப்போம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த கும்பலோடைய வேலையே என்னன்னா, நார்த் இந்தியன்ட்ட கையெழுத்து வாங்குறது, குழந்தைங்கிட்ட பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்குறது, குழந்தைங்களை கடத்திட்டு போய் கையெழுத்து வாங்குறது. இது ஒரு பொழப்பா?